அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து மீல் மேக்கரையும் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி டேஸ்ட்டில் வந்து சூப்பரான ஒரு கிரேவி செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மீல் மேக்கர் வந்து இந்த அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு வெந்நீரில் கொஞ்சம் நேரம் போட்டுடலாம். அப்போ தான் வந்து நல்லா உப்பி வரும். மீல் மேக்கர் வந்து வெந்நீரில் தான் ஊற போடணும். ஏற்கனவே பாருங்கள், நான் வெந்நீர் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த மீல் மேக்கர் வந்து நல்லா வெந்நீரில் போட்டுக்கலாம். வெந்நீரில் ஊற வச்சோம்னா நல்லா ஒரு கால் மணி நேரம் ஊறுனுச்சுன்னா நல்லா உப்பி வந்துடும். நீங்கள் உடனே உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் நேரம் நீங்கள் வந்து கொதிக்க வச்சிங்கனாலே சீக்கிரமாக நல்லா வெந்துடும். வெந்நீரில் போட்டோன்னே எப்படி நல்லா உப்பி வந்துருச்சு பாருங்கள். இது நல்லா வெந்நீர்லேயே ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிடலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கலாம். ஒரு சில பேர் வந்து சிக்கன்லாம் சாப்பிட மாட்டீங்க. சிக்கன் சாப்பிடாத நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து கிரேவி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சிக்கன் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கோ அதே டேஸ்ட் வந்து இந்த மீல் மேக்கரில் இருக்கும். தக்காளியை வந்து நம்ம எந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணுறோமோ அந்தளவுக்கு வந்து சீக்கிரமாக எண்ணெயிலே வதங்கிடும். மீல் மேக்கர் வந்து நல்லா வெந்நீர்லேயே ஊறி நல்லா உப்பி வந்துருச்சு. இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம், தண்ணியை வடிகட்டி. மீல் மேக்கர் கிரேவிக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். பாருங்கள், மீல் மேக்கர் வந்து நல்லா வெந்நீரில் வந்து நல்லா ஊற வச்சு தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இது நல்லா ஆறணுன்னு நம்மளுக்கு வந்து சின்ன சைஸு தேவைன்னா கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம முழுசாக கூட அப்படியே சேர்த்துக்கலாம். பாருங்கள், மூணு உருளைக்கிழங்கு வந்து இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பட்டை வகை, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, ஒரு மூணு தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். வீட்டில் அரைச்சி வச்ச குழம்புத்தூள், சிக்கன் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதான் இதுக்கு தேவையான பொருள். அரைக்க வேண்டிய பொருள் வந்து நான் அரைக்கிறப்ப காமிக்கிறேன். இப்போ வந்து தாளிச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சிடலாம். சட்டி அடுப்பில் வச்சிடலாம். சட்டி நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போச்சு. இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். மீல் மேக்கர் வந்து பெரிய சைஸாக இருக்குது, அதனால் ரெண்டாக கட் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு வந்து நீங்கள் ரெண்டாக கட் பண்ணாமல் அப்படியே முழுசாக கூட சேர்த்துக்கலாம். இதை விட சின்ன சைஸும் இருக்குது. சின்ன சைஸு எடுத்திங்கன்னா வந்து நீங்கள் கட் பண்ணவே வேண்டியதில்லை, அப்படியே சேர்த்துக்கலாம். பெரிய சைஸுனால் உங்களுக்கு விருப்பப்பட்டுச்சுன்னா இந்த மாதிரி வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணுறப்போ மசாலாவெல்லாம் உள்ளே போய் இறங்கிவிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதேமாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக காமிக்கிறேன். இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே சேர்த்தாலும் சேர்த்துங்க, அப்படி இல்லைன்னா லாஸ்ட்டாக சேர்த்துங்க. நான் மறந்துட்டேன், அதனால் லாஸ்ட்டாக சேர்க்குறேன். இது கூட வந்து வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூள், சிக்கன் மசாலா, இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலாவோட பச்சை வாசனை போச்சு. இது கூட கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் உருளைக்கிழங்கு சேருங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் மீல் மேக்கர் மட்டும் வச்சு கூட செய்யலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மீல் மேக்கர் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ மீல் மேக்கரையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து கலந்து விட்டுட்டேன். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு மசாலாவெல்லாம் எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டோம். உருளைக்கிழங்கு மட்டும் வெந்தால் போதும். மீல் மேக்கரும் பார்த்திங்கன்னா நம்ம வெந்நீர்லேயே நல்லா வேக வச்சுட்டோம். அதனால் ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு தண்ணி போதும். இது நல்லா வேகட்டும். இப்போ அரைக்க வேண்டிய பொருளெல்லாம் ரெடி பண்ணிடலாம். திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக கொதிச்சிக்கிட்டு இருக்கு. வாசம் கும்முன்னு இருக்குது. நல்லா ஒரு வாட்டி கிண்டி விட்டுடலாம். கிரேவி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். அரைக்க வேண்டிய பொருளெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, ஜீரகம், கசகசா இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு, மீல் மேக்கர் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் இறக்கிடலாம். பாருங்க, மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக மல்லித்தழையும் கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இறக்கிடலாம். பாருங்க, ரெண்டு கையிலையும் ரெண்டு கலர் தம்பி. புதினா கருவேப்பிலை இது ரெண்டும் சேர்த்துருக்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். பார்க்குறதுக்கே நாக்கில் எச்சி ஊறுது, வாசம் கும்முன்னு இருக்குது. இந்த மீல் மேக்கர் கிரேவி வந்து நம்ம சிக்கன் கிரேவி செஞ்சோம்னா என்ன டேஸ்ட்டாக இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். நீங்கள் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சூடான சாப்பாடு இது எல்லாத்து கூடயும் போட்டு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டு வந்து செமையாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இதை விடவே மாட்டீங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, நம்மளோட சப்ஸ்கிரைபர் வாங்கி கொடுத்தாங்க இந்த உரை. எவ்வளோ சூடாக இருந்தாலும் நல்லா சூடு தாங்குது. நம்ம கையில எல்லாம் எந்த சூடுமே இல்லை, இந்த உரையில மட்டும்தான் சூடாக இருக்குது. சூப்பரான மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்றலாம். சூடு பாருங்க, ஆவி போயிட்டுருக்குது. டேஸ்ட்டு செமையாக இருக்குது, நல்லா சூடாக இருக்குது, அதனால சாப்பிட முடியலை. கண்டிப்பாக சிக்கன் மட்டன் சாப்பிடாத நீங்கள் கண்டிப்பாக இதை ஒரு டைம் வந்து நான் எப்படி செஞ்சேனோ அதேமாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வந்து பட்டையை கலப்புது. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க.